இருந்தாலும் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனை மணச்சநல்லூர் திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏ கதிரவனுக்கு சொந்தமான ஒரு மருத்துவமனை. அந்த நிறுவனம் பல்வேறு கல்வி குழுமங்களை, கல்வி நிலையங்களை நடத்தக்கூடிய ஒரு கல்வி குழுமம். ஸோ அந்த மருத்துவமனையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு நாள் விசாரணையை தாமதப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. நேற்று திரு பிரச்சாரத்தில் பேசிய திரு பழனிசாமி, இந்த கவர்மெண்ட்டில் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா பாட்டெல்லாம் உருவிட்டு தான் விடுவாங்க என்று வெளிப்படையாக குற்றச்சாட்டை சுமத்தி விட்டார். ஸோ இந்த விசாரணையில் சம்மந்தப்பட்டுள்ள இந்த மருத்துவமனையை கைது செய்வதற்கு முன்பாக முதல் கட்ட நடவடிக்கையாக ஒவ்வொரு மருத்துவமனையும் இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கு அரசுகிட்டேருந்து அனுமதி வாங்கணும், லைசன்ஸ் வாங்கணும். இந்த இரண்டு மருத்துவமனைகளுக்கும் அந்த லைசன்ஸ் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்றாலே இந்த மருத்துவமனைகள் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறது என்று தானே அர்த்தம். ஸோ இப்போ காவல்துறையை கூப்பிட்டு அந்த எம்டியை அரெஸ்ட் பண்ணி உள்ளே தூக்கி போட்டு இது உனக்கு தெரியாமல் எப்படி நடந்துச்சுன்றது தான் அடுத்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன். ஆனால் இப்போதைக்கு இதை செய்ய மாட்டார்கள். என்ன காரணம் என்றால், தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் குழுமத்தில் திமுகவுடைய முக்கியமான நிதி முழுவதும் அங்கே இருக்கிறது. ஏற்கனவே ஆண்டாள் அழகர் விஜயகாந்தோட அந்த பொறியியல் கல்லூரி மற்றும் நிலங்களை இந்த குரூப்பு தான் வாங்குச்சுன்னு சொன்னேன். இந்த குரூப்புக்கு வாங்குறதுக்கு ஏது பணம்?
கிட்னியை உருவிட்டு இருந்திருக்காங்க போல.
இவங்க கொடுத்த பணம்.